Good evening friends. Srinithar Kerala Lottery Guessing இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Sthree Sakthi draw number பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நாள் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு மிக மோசமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில் ட்ரிபிள் ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது மேக்ஸிமம் யாரும் எதிர்பார்க்கல. பட் அதே மாதிரி ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நான் கொடுத்த சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸாக ட்ரிபிள் நைன் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் நைன் இருக்குது. அதனால் ட்ரிபிள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நான் கொடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் தான் இருந்துச்சு. அதனால் ட்ரிபிள்ஸ் வந்துச்சு அப்படின்னா ட்ரிபிள் நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. வரக்கூடிய நாட்கள் வந்து சிறந்த நாளாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். அந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. Triple zero three triple zero அப்படிங்கிறதான் ரிசல்ட். இன்னைக்கு த்ரீ ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது த்ரீ ட்ரிபிள் ஜீரோ. இந்த கொடுத்துருக்க பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா செவன் டூ ஜீரோ பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா செவன் டூ கீழே இருக்க ஜீரோவோட சேர்ந்து செவன் டூ ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பார்த்தீங்கன்னா செவன் டூ எயிட் இருக்குது. செவன் டூ எயிட் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா செவன் எயிட் டூ அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. அந்த மூணு நம்பரை பேஸ் பண்ணி மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. செவன் டூ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு, செவன் எயிட் டூ பாஸ் ஆகிருக்கு, ட்ரிபிள் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. இந்த மூணு நம்பரை பேஸ் பண்ணி மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது, அதாவது எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது பாஸ் ஆயிருந்துச்சு பிசி. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு, அறுபத்தி ஒன்பது. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு பாஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபது, இருபது அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி நாலு, இருபது அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு, ஒரு நம்பர் விட்டு அடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஜீரோ, ஒரு நம்பர் விட்டு அடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் த்ரீ சிக்ஸ் இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இப்போ எண்பத்தி ரெண்டு பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ, ஒரு நம்பர் விட்டு டபுள் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதாவது ஐம்பத்தி மூணு வருதா இல்லை முப்பத்தி ஆறு வருதா இல்லை ஐம்பத்தி ஆறு வருதா அப்படிங்கிறது உங்களோட சாய்ஸ்க்கே விட்டுறேன். ஐநூற்றி முப்பத்தாறு இது மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா இதில் ரெண்டு நம்பர்ஸ் எடுக்கணும். ஐம்பத்தி மூணு அல்லது ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கணும். இல்லை அப்படின்னா எயிட் டூ அப்படின்னு எடுத்திருந்தாங்க அப்படின்னா டூ ஜீரோ அப்படின்னு எடுத்திருந்தாங்க, two zero eight two, seven eight டூவில் எயிட் டூ இருக்குது, செவன் டூ ஜீரோவில் டூ ஜீரோ இருக்குது. Eight two two zero eight two two ஜீரோன்னு எடுத்தோன்னா இடையில டபுள் டூ இருக்குது. நாளைக்கு டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. டபுள் டூ இருக்குது. இங்கே ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி ஆறில் எனி ரெண்டு ஏதாவது ரெண்டு நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. ட்ரிபிள் ஜீரோவோட த்ரீ பாஸ் ஆகிருக்கு. ட்ரிபிள் ஜீரோ இருக்குது, ட்ரிபிள் ஜீரோவோட த்ரீ இருக்குது. நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டூ இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா டபுள் டூ இருக்குது. இங்கே பாக்ஸுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டூ இருக்குது.
டபுள் டூ, இங்கேயும் டபுள் டூ. ஸோ நாளைக்கு டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி ட்ரிபிள்ஸ் வந்ததுனால நாளைக்கு டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மாதிரி டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. டபுள் டூ இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பதினாறு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினாறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதுதான் ஆல்போர்ட் நம்பர்ஸாக கொடுத்துருக்கேன். ஆல்போர்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டூ டபுள்ஸ் வரும், டபுள் டூ வர சான்ஸ் இருக்குது. இல்லை ஒன் சிக்ஸ் பதினாறு அல்லது பதினஞ்சு வர சான்ஸ் இருக்குது. இல்லை ரெண்டோட ஆறு சேர்ந்து வந்துச்சுன்னா இருபத்தி ஆறு, ரெண்டோட ஒன்று சேர்ந்து வந்துச்சுன்னா இருபத்தி ஒன்று. அதை ரிவர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு அப்படிங்கிறது அறுபத்தி ஒன்று, பதினைந்து அப்படிங்கிறது ஐம்பத்தி ஒன்று, இருபத்தி ஆறு அப்படிங்கிறது அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்றுங்கிறது பன்னெண்டு. அதே நம்பர்ஸ் தான் ரிவர்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள் டூ வர சான்ஸ் இருக்குது. டபுள் டூ வந்துச்சு அப்படின்னா டபுள் டூவை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது, டபுள் டூவை பேஸ் பண்ணி சிக்ஸ் இருக்குது. டபுள் டூ ஒன் அல்லது டபுள் டூ சிக்ஸ். இல்லை இங்கே வரும் அப்படின்னா ஐம்பத்தி மூணு அல்லது ஐம்பத்தி ஆறு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது ஐநூற்றி மூணு அப்படின்னு இருக்கு. இங்கே பார்த்தோன்னா இதுக்குள்ளே பார்த்தோன்னா ஐநூற்றி முப்பது இல்லை ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு இருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி மூணு வரும்னு நினச்சிங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, இல்லை அதே ஐம்பத்தி மூணு வரும்னா ஐநூற்றி முப்பது. இந்த ஃபஸ்ட் ரெண்டு நம்பர் வந்துச்சு அப்படின்னா இங்கேயே ஐநூற்றி முப்பது இருக்குது, அஞ்சு மூணு ஜீரோ இருக்குது, அஞ்சு மூணு ஜீரோ இல்லது ஐநூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். இங்கே டைரெக்டாக ஐநூற்றி மூணு இருக்குது, ஐநூற்றி ஒன்று இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுமே ஜீரோ வந்ததுனால எகைன் ஒரு நம்பர் வந்து ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரிபிள் ஜீரோ வந்ததுனால உங்களோட கெஸ்ஸிங்கில் எகைன் ஒரு ஜீரோ ரிப்பீட் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஜீரோ வச்சு விளையாடுங்க. ஜீரோ வந்ததுனால சிங்கிள் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா சிக்ஸோட பவர் பார்த்தீங்கன்னா ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அஞ்சோட பவர் ஜீரோ, ஆறோட பவர் ஒன்று.
அஞ்சு ஆறு ஒன்று. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஒன்று அஞ்சு ஆறு இல்லை ஒன்று ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று அஞ்சோட ஜீரோ, ஒன்று அஞ்சோட ஆறு, இங்கேயும் ஒன்று அஞ்சோட ஆறு இருக்குது, இங்கேயும் ஒன்று அஞ்சோட ஆறு இருக்குது. அது மாதிரி வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த இதுவும் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஃபார் கெஸ்ஸிங். இந்த மாதிரி சார்ட்டில் நம்பர்ஸ் வந்திருக்கு, அடுத்து இதே மாதிரியான வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோடய கெஸ்ஸிங். இந்த நம்பர் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ இங்கே டபுள் டூ இருக்குது, அடுத்த சார்ட்லேயும் பார்த்தோன்னா டபுள் டூ இருக்குது. அதனால டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் டூ இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் ஜீரோ வரும்னு நினச்சிங்க அப்படின்னா டபுள் டூவோட என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை சேர்த்து விளையாடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். இங்கே டபுள் டூவோட ஒன்று இருக்குது, டபுள் டூவோட டேரெக்டாக மேலே ஒன்று இருக்குது, சிக்ஸ் இருக்குது, டபுள் டூவோட சிக்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Okay friends, all the best, thank you.